ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன செட்டுன்னா கண்ணப்பர் நாயர் செட்டு. ஆக்சுவலாக அதை பற்றி எனக்கு கொஞ்சம் தான் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். இவரோட பேர் வந்து உண்மையான பேர் வந்து திண்ணன். இவர் எப்பவுமே வேட்டையாடுவார். வேட்டையில் இவர் சூப்பராக வேட்டையாடுவார். ஒரு நாள் இவர் இவரோட நண்பர்களோட மலைக்கு போனார். காளகஸ்தி மலைக்கு போனார். அதில் ஒரு வாயுலிங்கம் சிவன் உருவத்தை பார்த்தாரு. அப்புறம் அதுக்கு எப்பவுமே நான்வெஜ் சாப்பாடை தான் வைப்பாரு, இறைச்சியை வைப்பாரு, டெய்லி பூஜையும் பண்ணுவாரு. அப்படி இறைச்சியை வச்சிட்டு இருக்கும் போது ஐயர் வந்து பார்ப்பாரு. ஐயோ என்ன, நான் க்ளீன் பண்ணிட்டு போகும்போது இந்த இறைச்சியெல்லாம் எப்படி வருது அப்படின்னு ஒரு நாள் அழுதாரு சிவன் ஐயா கிட்ட. அப்புறம் அவர் வந்து சொன்னார் கனவுல, நாளைக்கு நீ வந்து ஒளிஞ்சு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து பாரு, என்ன உண்மையான என்ன நடக்குதுன்னு பாரு, உனக்கே புரியும்னு சொன்னாரு. அப்புறம் அங்கிருந்து போயிட்டாரு. அப்புறம் அதே மாதிரி ஐயரும் பண்ணி பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ திண்ணனும் வந்தாரு. அப்போ இறைச்சி எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாரு. அப்போ சிவனோட கண்ணுல இருந்து ரத்தம் வந்துச்சு. அப்புறம் ஐயோ என்ன சிவனையா, ஏன் ஐயா உன்னோட கண்ணுல ரத்தம் வருதுன்னு கேட்டாரு. அப்புறம் தேய்ச்சி விடுவாரு, ஆனாலும் ரத்தம் வந்துட்டே இருக்கும். அப்புறம் அவரே அவரோட கத்திய கண்ணில் குத்தி அந்த கண்ணை சிவனுக்கு வைப்பாரு. அரோ குத்துற சீன் பாருங்க. அப்புறம் இன்னொரு கண்ணில் இருந்தும் ரத்தம் வரும். ஐயையோ நான் இப்போ என்ன பண்ணுவேன், இந்த கண்ணையும் உனக்கு கொடுக்குறேன், ஆனால் ஐயா நான் ஒரு கண்ணை உன்கிட்ட கொடுத்துட்டேன், அப்புறம் நான் எப்படி இந்த கண்ணை உன்கிட்ட கொடுக்க முடியும், அதான் ஒரு கண்ணு எனக்கு போயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்வார். அப்புறம் நான் உன் மேலே காலை வச்சுட்டு நான் இது பண்ணுறேன் கண்ணை அப்படின்னு சொல்லிட்டு காலை வச்சுட்டு குத்திட்டு கண்ணை எடுத்து வைப்பார். அப்புறம் சிவனே வந்து ரெண்டு கண்ணையும் கொடுத்துருவாரு. சிவன் வந்து அவருக்கு பேரு வச்சாரு, கண்ணப்பர் நாயர்னு பேர் வச்சார். 63 நாயர்கள்ல ஒருத்தர்னா இவர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.